மக்கள் வணக்கம். தமிழ்நாடு செவிலியர் ஆணையத்தின் நூற்றாண்டு தொடக்க விழா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்ததுங்க. அதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணையத்தின் தலைவராக இருக்கிற டாக்டர் ராஜாமூர்த்தியை உங்களுக்கு தலைவராக தெரியும். ஆனால் அவர் என்னுடைய தாய்மாமா. அவர் நன்றாக படித்ததால் மருத்துவராகிவிட்டார். நான் படிக்காதனால துணை முதல்வர் ஆகிவிட்டேன் என்று சொல்லி பள்ளக்காட்டி இடிச்சிருக்கார். அதையும் கைத்தட்டி ரசிச்சிருக்கிறாங்க. நீங்கள் துணை முதல்வர் ஆனதற்கு உதயநிதி அவர்களே கலைஞரோட பேரன் அப்படிங்கிறதால உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். உங்கள் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு கலைஞரோட மகன் அப்படிங்கிறத தவிர்த்து எந்த தகுதி இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். இதுவே திமுகவில் பல காலமாக இருக்கிறவர் இந்த மாதிரி ப- பதவிக்கு வர முடியுமா என்பதால் கே வர முடியாது. ஆனால் கேட்டால் சமூக நீதி, வெங்காயம், ஈவேரா, மயிறு, மண் எல்லாம் பேசுவீங்க. தூத்துக்குடியில் இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஜா சாதி படுகொலையால் ப- வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான் நேற்று. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சாதியை ஒழிச்சு விட்டேன், மயிரை பிடிச்சி விட்டேன், திமுக வெங்காயம் எல்லாம் பேசி கொண்டிருப்பீங்க. எந்த இதுவும் செய்யவில்லை. தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக தமிழ்நாட்டுக்காக எதையுமே செய்யவில்லை. அவர்கள் ஓட்டுக்காக அத்தனையும் பித்தலாட்டம் செய்கிறார்கள். நன்றாக உணர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை நீங்கள் விரட்டவில்லை என்றால் தமிழ்நாடு விரைவில் சுடுகாடாகும் என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்க. அதுவும் உதயநிதி பேசியிருக்க அந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் கமெண்ட்டை செய் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கொள்கிறேன். உங்களுக்கு இந்த கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் தலைவர். பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எனக்கு அவர் சொந்த தாய் மாமா. எ- என்னை தூக்கி வளர்த்தவர் அவர். இன்னும் சொல்ல போனா கோபாலபுரம் வீட்டுல கலைஞர் இல்ல- இல்லத்துல நானும் அவரும் ரூம்மேட்ஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தான் படிச்சோம். அவர் நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு. நான் சரியா படிக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டேன். இந்த நிலைமையில நான் இங்க இருக்கிறதுக்கும் மிக மிக முக்கியமான காரணம் திரு ராஜமூர்த்தி அவர்கள்.